இப்போ எதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன்னா, இப்போ நம்ம குலசேகரம்பூர்லேருந்து தேரூர் போகிறோம்ல, சுசீந்திரம் அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் வந்து வளர்ந்து நிற்கிது. இப்போ கடந்த 3-4 மாசமாக பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்யுது. அப்போ பார்த்தீங்கன்னா செடி கொடிகள் நிறைய வளர்ந்து போயிருக்கு. பெரிய பெரிய டாரஸ்லாம் போகும்போது நம்மளை அணைச்சி விட்டுட்டே போகிறாங்க. டூ வீலர்ஸ் போகவே முடியல. இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம இப்போ சாலையோர பணியாளர்கள் வந்து வேலை செய்யலை. அரசு வந்து கண்ட கண்ட முகாம் போடுறது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது ரெண்டாவது இருந்து போட்டும். இப்போ இந்த வச்சுருக்காங்க இந்த போர்டு, இது எந்த அளவுக்கு செடி படர்ந்து இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ எவ்வளோ நாள் வந்து சாலையோர பணியாளர்களை வச்சு வேலை செய்யலைன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு வீடியோ வரும். அதில் பார்த்தீங்கன்னா குலசேகரம்புதூரில் மகாதேவர் குளம், கண்டரி குளம்னு ஒரு இருக்குது. அது பக்கத்தில் ஒரு குண்டு விழுந்து கிடக்குது. அது வழியாக எத்தனை அரசு ஊழியர்கள் போகிறாங்க, அந்த துறை சார்ந்த நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்களும் போகிறாங்க. அந்த ரோடை பார்த்தீங்கன்னா குண்டு கிடக்கு. கொஞ்சம் இதானாலுமே பார்த்தீங்கன்னா வந்த வண்டி அணைச்சி விட்டுட்டாங்கன்னா குளத்துக்குள்ளே தான் வண்டி விடணும். அப்படி ஒரு ஒஸ்ட்டாக இருந்துட்டு இருக்குது. நீங்கள் சாலையோர பணியாளர்களை வச்சு வேலை செய்யுங்க. கண்ட கண்ட முகாம் போடுறது பேசுறது இல்லை. அவங்க வந்து மக்களுக்கு கரெக்டாக என்ன வேலை செஞ்சு கொடுங்க. ரோடு எங்கே இருக்குது பார்த்தீங்களா? அந்த வெள்ளப்படம் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஒழுங்காக வேலை செய்யுங்க. சாலை மக்கள் இந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 மாசமா வேலையே செய்யலை. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். ஏன்னா டாரஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா டூ வீலரை அணைச்சி விட்டு போகிறாங்க. நம்ம வீட்லேயும் குழந்தைகள்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுல வண்டியை அணைச்சி விட்டுட்டு போகிறாங்க. வண்டி ஒரு காற்றுல இழுத்துட்டு போயிடுது. ரோட்டில் மழை பெஞ்சனாலும் ஈரம் எந்த பக்கமும் இறங்க முடியல. உயிருக்கு ரொம்ப மோசமான சூழ்நிலை இந்த ரோடு இருக்குது. ஸோ அதுக்காக தான் பதிவு. கட்டாயம் இது வந்து அதிகாரிகள் பார்வைக்கு போகணும். அதுக்காக தான் பதிவு போடுறேன். Thank you. Cut பண்ணு.